அந்த இது குத்தி குத்தி அந்த பல்லு குத்தி குத்தி ரொம்பவே புண்ணாயிடுச்சு. அதனால நீங்கள் எல்லாம் welcome பண்ணுறது வந்து நான் படிக்கல, எனக்கு கொடுக்குற கமெண்ட் மட்டும் நான் படிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு welcome பண்ணுறது நீங்களே படிச்சுக்கோங்க, சரியா? அம்மா சொல்லுங்க சாமி. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா சாமி? எந்த ஊர் சொல்லுங்க? நான் வந்துட்டேன் தங்கை. வாங்க சுசேனா. வணக்கம் சுசேனா. வாங்க சுசேனா, சாப்பிட்டீங்களா? நான் அபியம்மா. அபியா நீங்க? சரி சரி, வாங்க அபி தங்கப்பிள்ள. வணக்கம் சாமி. மணப்பாறை முறுக்கு வேண்டுமே. அப்படியா சாயண்ணா? கண்டிப்பா உங்களுக்கு அனுப்புறேன். நம்ம உறவுகள் நிறைய பேத்துக்கு அனுப்பணும். நான் தான் யாருக்குமே வாங்கி அனுப்பாம இருக்கேன். கண்டிப்பா வாங்கி அனுப்புறேன் சாயண்ணா. ஏன் கமெண்ட் கம்மியா இருக்கு? ஆமாண்ணா ஆமாண்ணா. பாலா அண்ணா சொல்லியிருக்காங்க. ஜெபி சுசி சகோ வணக்கம். ஓகே, எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சகோ. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அக்கா? என்ன என் பெயர் ராதிகா, உங்க பெயரா? அச்சோ சாரிடி தங்கம், நான் மறந்துட்டேன் தங்க பிள்ளை. நீங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சு, அதனால தெரியல அக்காக்கு. வா ராதிகா தங்கம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாமி. ராதிகா தங்கம் நல்லா இருக்கேடி சாமி. சாப்பிட்டியா தங்கம்? அன்பான உறவுகள் அழகான லைக்கை பாசத்துடன் செலுத்தும் அருமை சிஎஸ்னா. வாங்க வினோத்தனா, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா ராயல்மா? எக்ஸ்கியூஸ் மீ கம்மி, உள்ளே வரலாமா? கண்டிப்பா வரலாம் ராயல்மா. வாங்க சோகு வணக்கம். நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? நேற்று எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? பிறகு மழை மின்னல் வந்துருச்சு, படுத்துட்டேன். சரிண்ணா சரி அண்ணா சரிண்ணா. குணா பழைய மதனி ஓகே 14 லைக். ரொம்ப சந்தோஷம் ராயல்ண்ணா. வாங்க நாகராஜ சகோ வணக்கம். ஹாய்மா. அம்மா நான் மாலை போட்டிருக்கேம்மா பழனிக்கு. அப்படியா? சரி சரி அபி, சரி அபி, சரி தங்கப்பிள்ளை. அபி தங்கம், இப்போ நடந்து போவீங்களா நீங்க? மலைக்கு நடந்து போவீங்களா? இன்று எத்தனை டீ குடித்தீர்கள்? இன்னைக்கா? இன்னைக்கு நான் காலையில ஒன்று, அதுக்கப்புறம் 11 o'clock ஒன்று, அப்புறம் வந்துட்டு 3:30 ஒன்று, அதுக்கப்புறம் வந்து 6:30 6 o'clock ஒன்று, 4. விஜயகுமார் ஹாய் சகோ வணக்கம். வாங்க விஜயகுமார் சகோ வணக்கம். வணக்கம் செல்வராஜ்மா. ஓகே பாய் பட்டு, ரொம்ப நன்றி பட்டு. மிக்க சாப்பிட்டீங்களாம்மா? சாப்பிட்டே அபி, நீ சாப்பிட்டியா? விஜயகுமார்மா அழகான எமோஜி. ஒரு சின்ன கவிதை சொல்லுங்க விஜயமா, என்னன்னு சொல்லுங்க. ஒரு சின்ன கவிதை. சுமையெல்லாம் எடையை பொறுத்தது அல்ல, அவர்களுக்கு அமைவதை பொறுத்ததே. பனித்துளி கூட சுமைதான் பூக்களுக்கு. சூப்பர் சூப்பர், அருமை விஜயமா. விஜயமா, நீங்க இதுக்கு முன்னாடி நம்ம live வந்திருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம live வந்திருக்கீங்களா விஜயமா? வாங்க முருகனண்ணா. வணக்கம் முருகனண்ணா. ஹாய் ஹர்னி தங்கச்சி, இனிய வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் முருகனண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? அது எப்படி 10 டீ இருக்கும் கேஆர்சி? அது எப்படி 10 டீ இருக்குமா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
இல்ல இயற்கை ரசிகன், நீ வந்து அடங்கவே மாட்டியா? கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சியே இருக்காதா? மனசாட்சியில வித்து தின்னுட்டியா? கண்ணாடி போட்டு ஒரு முறை கமெண்ட்டு படியுங்கள், கண்ணாடி இருக்கா சொல்லியிருக்காங்க. ஏன் கையார்சி அப்படி சொல்றீங்க? லைக் போட், ஓ கண்ணுக்கு பாதுகாப்புக்கா லைக் போட்டேன். மிக்க சந்தோஷம் சுசேனா. ஓகே, எனக்கு உங்களோட கமெண்ட் படிக்காம என்னால் ஸ்கிப் பண்ணவும் முடியல, என்னால் படிக்கவும் முடியல. ஒரு கமெண்ட் படிச்சா இன்னொரு கமெண்ட் ஃபுல்லாகவே படிக்கணும். பாதி கமெண்ட் படிச்சு பாதி கமெண்ட் படிக்காம இருக்கக்கூடாது. எல்லா விதத்துலையுமே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. 22 லைக் தங்கச்சி. சரி முருகனண்ணா. அப்படியா பாலாண்ணா? ஆமா ஆமா, சரி சரி. நடந்தா போகணும். என்ன எந்த ஊர் தங்கம்மா? எந்த ஊர்ல இருந்து சாமி போகணும்? பொய் சொல்லாத குணா, பழைய மதனியை கூப்பிட்டுச்சு போயிட்டேன்னு சொல்லு. அச்சோ பாலாண்ணா, நீ சும்மா இரு. நீங்க என்ன வேலை பாக்குறீங்க? அனிஸ்மா, நான் வந்து ஹாஸ்பிட்டல்ல வேலை பாக்குறேன் சாமி. நீங்க என்ன வேலை பாக்குறீங்க? நீங்க எந்த ஊர் சொல்லுங்க. சார் பையன் மலை போயிட்டானம்மா, நான்வெஜ் சாப்பிடக்கூடாதம்மா. சரி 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 அபி தங்கப்பிள்ள, சரி அபி தங்கப்பிள்ள. வாங்க கிருஷ்ணா அண்ணா வணக்கம். ஹாய் கிருஷ்ணா அண்ணா, live வந்து ரொம்ப நாளாச்சு, எப்படி வந்து இருக்கீங்க? டியூட்டில இருக்கீங்களா? ஹாய் அம்மா, இரவு வணக்கம். நல்லா இருக்கேம்மா. நல்லா இருக்கேன் கிருஷ்ணா அண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? சித்துக்குமார் அண்ணா என்ன வணக்கம் மட்டும் போட்டுட்டு இருக்கீங்க, என்னாச்சு? லட்சுமி நாராயணம்மா 25 லைக்கு, மிக்க சந்தோஷம். முத்து தங்கச்சி இரவு வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா கேட்டிருக்காங்க முருகன். வாங்க முத்து மாதிரி welcome welcome. வாங்க சோகம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? கேஆர்சிமா மிக்க சந்தோஷம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹார்ட். ஆமாப்பா, யார் வந்து சூப்பர் thanks பண்றீங்களோ, சூப்பர் ஸ்டிக், இது என்னது இது சூப்பர் சேட் தானே இது, அது யார் பண்றீங்களோ அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நான் ஹார்ட் கொடுத்துருவேன்பா. யார் எனக்கு ஃபர்ஸ்ட் மணி போட்டு வரீங்களோ அவங்களுக்கு ஹார்ட் கொடுத்துருவேன். இது கூட நல்லா இருக்கே, சூப்பர் சூப்பர். இப்படியே எனக்கு நிறைய சூப்பர் thanks வரும்.